இந்த உலகத்துலேயே உனக்கு எதுதான் ரொம்ப பிடிக்கும்?
சாப்பாடு.
நீ சோத்து மூட்டை நல்லா தெரியுது, அது ஓரமாக இருக்கட்டும். அதை தவிர்த்து வேற என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் கேட்டேன்.
ஓரமா இருக்கிற சாப்பாடு.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அப்பா என்ன வெயில் அடிக்குது. இந்த நிலாக்கு அமாவாசை வர மாதிரி இந்த சூரியனுக்கு எந்த கர்மமாவது வந்து தொலையக்கூடாதா?
கரெக்டு தான் கேட்குறது. நீ இப்போ ஊருக்கு போகும்போது என்னை பார்த்துக்கிறதுக்கு உங்கள் வீட்டிலேருந்து உன் தங்கச்சி அனுப்பி வைப்பியா?
அது எப்படி அனுப்புவாங்க?
அந்த மாதிரி தான்.
என்ன லூசு மாதிரி பேசுறாரு.
காயத்ரி, பசிக்குதுடி, பிரேக்ஃபாஸ்ட் என்னடி பண்ண?
ம். அப்படியா? அதுதான் என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு பசிக்குதுடி.
ரொம்ப பசிக்குதா? சரி ஒன்று பண்ணு, நீ போயிட்டு 2 இட்லி மட்டும் வாங்கிட்டு வந்துரு. உனக்கு 2 இட்லி, எனக்கு 2 இட்லி. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
பேசாமல் நீ வேணா சப்பாத்தி போட்டுறியா?
மாவு பிணைஞ்சி தேய்ச்சி போடணும் அந்த வெயில்ல. நான் என்ன பண்றேன், நீ போய் தோசை மாவு வாங்கிட்டு வா.
ம்.
உனக்கு 2 தோசை, எனக்கு 2 தோசை, ஈஸியாக முடிஞ்சிடும். சரியா?
பொங்கல்?
உங்களா? உங்கள் கூட ஈஸி தான். வேணா நான் தோசையே ஊற்றிடுறேன்.
சரி ரைட், ஓகே. நான் மாவு வேணும் வந்துடுறேன், நீ தோசை ஊற்று. ம். ஏ காயத்ரி, எங்கே வெளியே கிளம்பிட்டியாண்ணா?
என்ன ஜான்சன்? ஆமா, ஃபங்க்ஷன் கிளம்பிட்டேன்.
அப்படியா?
ம்.
தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரே கிளாஸ் காஃபி மட்டும் போட்டு கூட.
காப்பி குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஆனா நம்ம எங்கன்னா கிளம்புறோம்னு தெரிஞ்சாதான் காப்பி குடு, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, அதை ஆத்தி குடு, இதை ஆத்தி குடுன்றது. பத்தாததுக்கு பெத்தது என்ன பண்ணோம், அப்பதான் பாத்ரூம் வருது, பாத்ரூம் கழுவி விடணும். எங்கேயும் நிம்மதியா கிளம்ப கூட முடியாது. சி, எனக்கு மட்டும்தான் இப்படியா, எல்லாருக்குமே இப்படியான்னு எனக்கே தெரியல. எங்கேயுமே நிம்மதியா கிளம்ப முடியாது. எனக்கு இப்படிதான் நடக்குது, உங்களுக்கும் இந்த மாதிரி தான் நடக்குதான்றது எனக்கு தெரியல. கண்டிப்பா நடந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பாய். இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே தான் செய்யணும். துணி காய வச்சு எடுத்து மடிச்சு வைக்கிற வரைக்கும்.
ஏய், எதுக்குடி புலம்பிட்டு இருக்க உட்காந்துனே?
ஒரு தண்ணி கேட்டா எத்தனை வந்து கொடுக்கறது கூட ஆள் இல்லை.
அதுதாண்டி போனேன். இந்தா அப்படி
இது கூட இப்பதான் சதி பண்ணும், திறக்கவே முடியல. இந்தா,
கொடு.
நீ எப்படி ஈஸியா திறந்த?
உன்னால் வாய் மட்டும் தான் ஈஸியாக திறக்க முடியும். பத்தியா, வாட்டர் பாட்டில் மூட்டை, ஆனால் வாயை எப்படி மூடுவேன்? மூடவே மாட்டேன்.
எவ்வளவு தண்ணி ஊத்துறது, என்ன பண்றது?
ஏன்னா நீ பைத்தியக்காரனா நீ? ஏன்னா நான் ஒன்னா ஆர்டர் பண்ணி நீ என்னடா எடுத்து வந்து கொடுத்துருக்குற? நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்படி ஏமாத்து எதுக்குறா நீங்க கம்பெனி நடத்துறீங்க?
ஏய், என்னத்துக்கு இப்ப கத்தின்னு இருக்க நீ?
இங்க பாரு, இது எப்படி இருக்குடி? நல்லா இருக்குல்ல?
ம், சூப்பரா இருக்கு.
இது ஆர்டர் பண்ணா வெறும் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வந்து ஊத்துறாங்க. பொண்ணு எங்கடான்னு கேட்டா அசிங்கமா திட்டுறாங்க.
அவனுங்களாவது அசிங்கமா திட்டினாங்க, அசிங்கமா திட்டினானுங்க. போயிருக்க முடியும்.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.